ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற மழைக்கு பார்த்தீங்கன்னா சூடான ஒரு evening snacks பார்த்துடலாங்களா? டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெளியே போய் வாங்குறத விட வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். நீங்கள் வெளியே போய் இந்த ஸ்னாக்ஸ் வாங்கினீங்கன்னா 500 ரூபாய் கம்மி இல்லாமல் இருக்குங்க. வீட்லேயே செய்யும்போது ரொம்ப ரொம்ப செலவும் கம்மியாகும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் பேன் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு, அதுக்கு முன்னாடி இந்த சிக்கன் சூப்பும் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே செஞ்சது தான். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. ரெசிபி வேணால் கேளுங்க, நெக்ஸ்ட் டைம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுப்பில் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் அளவுக்கு சேர்த்துக்குங்க. பூண்டு நல்லா செவக்க வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நம்ம கையால் வந்து மசிக்கும் போது மசிக்க வரும். நல்லா பார்த்திங்கன்னா செவக்க இது மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இன்னொரு அடுப்பில் என்ன ஒன் பை சைடு பை சைடாக இது வந்து செஞ்சிடலாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தவா வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்குங்க. நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பாவு பண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் பர்கர் பண்ணும் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து இந்த ரெசிபிக்காக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாவு பன் தான் எடுத்திருக்கேன். பாவு பன் இருக்கு பார்த்தீங்கன்னா 4 பீசஸாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து சென்டராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே விட்டாலே போதுங்க. நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். நீங்கள் ஓவன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவனில் கூட பார்த்திங்கன்னா இதை வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பேக்கெட் அளவுக்கு பாவு பன் எடுத்துருக்கேங்க. அதை வந்து இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் விட்டு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வந்துருக்கு பாருங்கள். இது ஒரு சின்ன பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரிச்சாக ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. அதன் பிறகு சிக்கன் போன்லெஸில் பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா அதே பேனில் நம்ம பூண்டு வந்து ஃப்ரை பண்ண இல்லைங்களா, அதே பேனில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா தந்தூரி மசாலா தாங்க நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த தந்தூரி மசாலா போட்ட சிக்கனை பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கும் எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஆல்ரெடி நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, பூண்டு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு அந்த எண்ணெயே பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். இந்த சிக்கனுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 காஞ்ச மிளகா அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடிமேடாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. நான் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுருக்கேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க ஆகணும் இந்த பாவன், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லி பெரட்டி நல்லா பெரட்டி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டிங்களாலே போதும். சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கிடைக்கும்.
இது ஒரு பக்கம் வந்து ரெடியான இருக்கட்டுங்க. நம்ம இதுக்கு ப்ரெட்டில் அந்த பாவு பன்னில் தடவத்துக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதில் பூண்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பூண்டு, ஆரிகானோ, அதன் பிறகு பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸு, உப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா பட்டரும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயும் பார்த்திங்கன்னா காரம் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அமுல் பட்டர் தாங்க எடுத்திருக்கேன். பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் போட்டு அந்த பெசஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா பட்டர் கார்லிக் தந்தூரி பாவ் நான்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பெரிய வெளி கடையிலலாம் வாங்கும்போது ரொம்ப அதிகமான காசில் தாங்க இது விற்பாங்க. வீட்டிலேயே பார்த்திங்கன்னா இருக்கிற பொருள் வச்சு சூப்பராக சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த பட்டர் மிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, பூண்டெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த பாவு பல்ல இந்த மாதிரி வந்து அழகாக வந்து தடவி விட்டுருங்க. இதுக்கு மேலேயும் சீஸும் போடலாங்க. சீஸும் போட்டு செஞ்சுருக்கேன், சீஸ் இல்லாமலேயும் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து எது விருப்பமாக சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி வந்து இது செஞ்சுக்கோங்க. சில பேர் வந்து சீஸ் வந்து விரும்ப மாட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் வந்திங்கன்னா சீஸ் இல்லாமல் செஞ்சுருக்கேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா சீஸ் போட்டு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ அந்த பட்டர் கார்லிக்கை வந்து தடவிட்டு அது மேலே பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க தந்தூரி பீசஸ் எல்லாம் இந்த மாதிரி சிக்கன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வச்சுட்டு அழகாக இந்த மாதிரி வந்து மூடி கொடுத்தாலே போதுங்க. சூப்பரான ஒரு evening snacks சுட சுட டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. குயிக்காக கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மேலே வந்து சீஸ் வந்து போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட எந்த சீஸ் இருக்கோ அந்த சீஸ் வந்து நீங்கள் இந்த மேலே வந்து போட்டுக்கோங்க. எப்பவும் போல் தாங்க. அந்த பாவ் பன் மேலே வந்து பட்டர் கார்லிக்கை நம்ம ரெடி பண்ணதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே பார்த்திங்கன்னா சீஸ் வந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதன் பிறகு சிக்கன் தந்தூரி வந்து செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே அழகாக வந்து வச்சுருங்க. வச்சுட்டு தவாவில் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டிங்கன்னா இந்த சீஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி கிடைக்கும். இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ஃபஸ்ட்டில் செஞ்சது ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் விரும்புவாங்களோ அந்த மெத்தடில் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சீஸ் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே பார்த்திங்கன்னா சிக்கனும் வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதுங்க. நம்மளுடைய பட்டர் கார்லிக் தந்தூரி நான் அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சுலபமாக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்கு கண்டிப்பாக ஈஸியாக இந்த மாதிரி சிம்பிளாக இந்த ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண தந்தூரி பண்ண அதே பேனில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பண்ணை வந்து வச்சிடலாங்க. பாவு பண்ணை வச்சுட்டு மேலே பார்த்திங்கன்னா சிக்கன் பீசஸை வந்து வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டாலே போதுங்க. சூப்பரான இன்னொரு டேஸ்ட்டில் எதுவும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.